ஹாய், மாலை வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கட்டை விரலுக்குள்ளே சேத்துல வேலை செய்கிறவங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே கால் கட்டை விரலோட நகத்தில் மண் பொய் மண், அழுக்கு மண் பூந்துக்குன்னு ரொம்ப வலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வலியை தாங்கவே முடியாது. யாருக்கெல்லாம் அந்த வலியில் கஷ்டப்பட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாம் ஒரு மருந்து, ஈஸியான மருந்து பாருங்கள். என்ன மருந்துன்னு காமிக்கிறேன். இந்த பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா இப்படி கிள்ளி இதோட முனையில் நல்லா இப்படி பால் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாலை எடுத்துன்னு போயிட்டு இப்படி கட்டை விரலோட எங்கே வலிக்குதோ அந்த கட்டை விரல் ஓரத்தில் அந்த அந்த சைடில் விட்டோம்னாக்கா சுத்தமாக வலிக்கவே வலிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பால் நல்லா இப்படி வரணும். வரப்போ எடுத்துன்னு போயிட்டு இப்படி வைங்க, வலி இருக்காது, சூப்பராக ஆகிடும். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டோட பேர் வந்து அருவா மூக்கு பூண்டுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள் பூண்டு, இந்த பூண்டோட இந்த செடி தான். அந்த அழுக்கு மண்ணெல்லாம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டை விரல் வலியே இருக்காது சுத்தமாக. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.